நான் விழுப்புரத்துலேருந்து வரேன் நான் அம்மா வாராகி வரம் வாராகி அம்மா ஆலயத்துக்கு வந்துட்டு போனேன் வந்துட்டு நான் ஒரு வேலை இல்லாமல் இருந்தேன் நான் அப்போ வந்து வீட்டிலேருந்து எழுதி அம்பாள்கிட்ட இந்த மாதிரி எழுதி எடுத்துகிட்டு வந்தேன் எழுதி சுகத்தில் கட்டிட்டு போனேன் கட்டிவிட்டு ஒன் ஹவர்லேயே எனக்கு வந்து ஃபோன் கால் வந்து எனக்கு வேலை ஓகேன்னு சொன்னாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டாங்க காயின் வாங்கினேன் காயின் வாங்கி எனக்கு அம்பா எனக்கு வேலையும் கொடுத்துட்டாங்க போடான்னு கூட நான் நன்றி சொல்ல உங்கள் சார்

ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன் சரி நைட் வந்து காப்பாற்றி கொடுத்தாங்க நைட்டே கடவுளை வந்து காப்பாற்றி கொடுத்தாங்க எந்த நேரத்துக்கு கொடுத்தாங்க ஒரு பண்ணி இருக்கணும் சரி என்ன பண்ணுற ரொம்ப மனவளச்சிட்டு வந்துடும் சரி அடுத்த நாள் வட்டி இல்லாமல் கை மாற்றா எனக்கு ரொம்ப ரூபாய் அடிச்சு வீடு தேடி கொடுத்தாங்க சரி ரொம்ப ரூபாய் நேரத்துக்கு சொல்லிடுவோம்மா நன்றி மசாயே அழகூடாது நீங்கள் அழகுக்கா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணாங்க அடுத்த நாள் என் பொண்ணை வந்து கடையில சேல்ஸே இல்லம்மா சொன்னான் திருநூறு வச்சிட்டு போகுமா அந்த மாதிரி பச்சை பச்சை பச்சைக்குமே தான் வச்சுட்டு போனாங்க நிலமும் காய வச்சிட்டு போனாங்க சரி ஒரு நாள் பத்தாயிரம் சேல்ஸ் எடுத்தாங்க சேல்ஸ் எடுத்து இப்போ வரைக்கும் அப்படியே போயிட்டு இருக்கு அதுக்கு அம்பாள் ஏன்னா இவங்க வந்து உயிர் போகிற ஸ்டேஜில் வந்திருந்தாங்க ஏன்னா வண்டி அதை காசுன்றது ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு தெரியல இப்போ அவங்க சொன்னதுக்கப்புறம் அம்பளா அம்பாளுடைய அப்டேட் ஆகுது ஸோ அப்படி வந்து தான் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மராத்தல் பண்ண முடியும்னா நம்ம அம்மா வேற பண்ண ஒரு சாட்சி பெங்களூர்ல இருந்து வரீங்க நாணய வாங்கி எத்தனை நாளில் அம்பால நிறைவேற்றி கொடுத்தாங்க அஞ்சு நாள்ல என்ன நடத்தி கொடுத்தாங்க எனக்கு என்ன நடத்தி கொடுத்தாங்கன்னா எனக்கு துரோகம் பண்ணாங்க என்ன மோசம் ஆனவங்களோ காட்டி கொடுத்தாங்க துரோகம் பண்ணவங்க ஏமாத்தவங்களும் வேறமா கடன் பிரச்சனை கொஞ்சம் சுமைய இறக்கி வச்சாங்க கடன் பிரச்சனையே தீர்த்து கொடுத்துறாங்க தீர்த்து கொடுத்தாங்க நன்றி சொல்ல வந்துருக்கீங்க நான் நன்றி சொல்ல சரி நன்றி என் பிள்ளைக்கு பிறந்த நாளைக்கு இருபத்தோரு வயசு ஆகுது என் வந்த நன்றி உங்க மகளுக்கு சரி அதுக்காக சந்தோஷமா நான் என் சரி ரொம்ப சந்தோஷம் என் நல்லா வராங்க பொண்ணோடது அதுவும் வந்து என் அம்மாக்காரன் வீழ்ந்து இட்டுன்னு போகணும் சரி நன்றி சொல்லிருக்காங்க

திருப்பணிக்கு செய்யணும் செய்யணும் பணம் எடுத்து வச்சேன் அது செய்ய முடியாம போயிடுச்சு அதன் விளைவா வந்து டோட்டலா எல்லாமே பிளாக் ஆயிடுச்சு கண்ணை கட்டி காட்டுறது மாதிரி வேண்டிய விஷயத்த செய்ய மனசு உறுத்துது அந்த அதுக்காக போராடுறேன் அம்மாவுக்காக மருந்து மறுபடியும் திருப்பணி ஒண்ணு இல்லை மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பவும் வேண்டிட்டு போங்க நல்லது நடக்கும் இழந்த விஷயத்த திரும்ப உங்களுக்கு மீட்டு கொடுப்பாங்க ஆனா அம்மா கிட்ட வேண்ட விஷயத்த நடத்தணும் சரிங்களா ஏன்னா அம்பாள் வந்து கொடுத்துருவாங்க கொட்டியும் கொடுத்துருவாங்க பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துருவாங்க அதனால மன்னிப்பு கேட்டு வேண்டிட்டு போங்க சரிங்களா அம்மா எங்க இருந்த மாதிரிங்க நான் வந்து கவசமட்டு வெள்ளூர் சைடுல இருந்து வெள்ளூர் சைடு உங்க பேரு குணசுந்தரி அம்பாள் காயின் வாங்கி எத்தனை நாள வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க அம்பாள் காயின் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளே வந்து என்னோட வேண்டுதல் நடக்க ஆரம்பிச்சது ரெண்டு மூணு நாளே நடத்தி நடத்தி கொடுத்துட்டாங்க வேலை வேணும்னு கேட்டால் வேலை கிடைச்சது வேலையும் கிடைச்சது வேலையும் கிடைச்சது வீட்டில் பிரச்சனை இருந்தும் அவங்க வந்து தாமிச்சு உடம்பு இருக்கிறாங்கம்மா வரீங்க கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்களா அம்மா உங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்தாங்க அம்மா கணவர் கணவர் பிரச்சனை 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 எத்தனை நாள் நிறையா பன்னெண்டு நாள்லயே நடத்தி கொடுத்துட்டாங்க குடும்ப பிரச்சனை இன்னும் வேறதான் இருக்கு அப்படின்னா கூட சீக்கிரமா நடத்தி கொடுத்துருவாங்க சரியா தைரியமா இருந்தா போதுமானது ரொம்ப அழுதுட்டு வந்தேன் இனி சந்தோஷமா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அழகாது அம்மா போன வாரம் மணிக்கு வந்தாங்க வந்து எனக்கு பதிமூணு பேர் என்கிட்ட வட்டி பணம் வாங்குனது அந்த பணத்தை வாங்கி தவிர சொல்லி உத்தரவு எழுதி வச்சுட்டு போனாங்க ரெண்டாவது வந்து என்னோட மைச்சீட்டு தொழிலுக்கு சம்பந்தப்பட்டது வேண்டிட்டு போனாங்க மலைமலையா வாரைத்தாய் புண்ணியத்துல எல்லாம் மலைமலையா வந்து எனக்கு புக் ஆயிருக்குங்க இதே புக் ஆச்சு மூணே நாள் மூணே நாள் மூணே நாள் நான் எதிர்பார்க்காத பேசிட்டு போயிட்டு மறுபடியும் வந்தாங்க மூணு நாளுமே எனக்கு எல்லா வேலையும் காய் உத்தரவுல எனக்கு நடந்திருக்கு அந்த காய்க்கு நான் நன்றியை சொல்றேன் நன்றி வந்து சொல்ல நாங்க சொந்த ஊர் வீரோடு நீங்க இப்ப இருக்குறது வந்து உடலிடம் நல்ல நரேந்திரநாத் நாணயம் வாங்கி அம்பாள் என்ன செஞ்சாங்க எத்தனை நாளு வேண்டுதல் நிறைய எனக்கு வேலையில கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது நான் இந்த நாணயம் வாங்கினேன் எனக்கு நாலாவது நாள் வந்து ஆஃபர் லெட்டர் வந்து சைன் ஆச்சு உங்க வேண்டுதல் நாலாவது நாளு நாணயம் வாங்கி ஆஃபர் லெட்டர் சைன் ஆயிருக்குது

நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல வரக்கூடிய தங்க பிள்ளைகள் சந்தோஷமா வந்து சாட்சி சொல்லிட்டு இருக்காங்க அதை நீங்க கண் குளிர பாத்துட்டு தான் இருக்கீங்க அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலியமா காயின் கிடையாது ஆன்லைன் மூலியமா அருவாக்கு கிடையாது அது அம்பாள் வந்து உத்தரவும் கொடுக்கல நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் வழங்கப்படுகிறது அருள்வாக்கு வழங்கப்படுகிறது டைமிங் நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் என்ன அப்படின்னா ஒன்பது டு பன்னெண்டு காலையில சாயந்திரம் மாலையில ஆறு டு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம திருத்தலம் வந்து திறந்திருக்கு அதனால உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த நம்பரை பயன்படுத்தி லொக்கேஷன் கேளுங்க சரிங்களா தங்க பிள்ளைகளா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க ரொம்ப சொந்தம் கத்தின் காவல் தெய்வம்